எல்லாத்திற்கும் மேல ஒரு கலாச்சாரத்தையும் இந்துத்துவாவையும் தெளிவா நேர்மையோட ஃபாலோ பண்ணிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் சிவசேனா தான். இன்னைக்கு இந்துத்துவாவை ஆணித்தரமாக தெளிவாக ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்கள் தான்.
ஆர்எஸ்எஸும் சொல்றாங்க, பிஜேபியும் நிறைய இடத்துல இந்துத்துவா அவங்க தான் வளர்க்குறேன்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு தேவை அரசியலுக்காக இந்துத்துவ வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அரசியலுக்காக நாங்க இந்துத்துவ வளர்க்கல, இந்துத்துவ வழக்குங்கிறது தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க இந்துத்துவ பேரை வச்சு அரசியல் பண்றாங்க. ஆனா இந்துத்துவ கொள்கையில பிடிப்பு இல்லை. எங்க சிவசேனா போல அந்த அவர்கள் ரொம்ப தெளிவா இந்துத்துவ கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். அது காலம் பதில் சொல்லும். சில விஷயங்கள் உண்மையான கருத்துக்கள், ஆழமான கருத்துக்களை அது காலம் தான் பதில் சொல்லும். நானே தமிழகத்தில் இருக்கிறேன், அது வந்து ஒரு மகாராஷ்டிரா கட்சி, மண்ணின் மைந்தர வலியுறுத்தோட கட்சி. அந்த கட்சியில நான் போய் சேர்ந்து சிவசேனாவுக்கு உழைக்க எனக்கு அந்த எண்ணமும் ஆர்வம் தூண்டப்பட்டதுக்கு காரணமே பாலாசாஹேப் தாக்கரே அவர்கள் தான்.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.
உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்க சிறப்பு விருந்தினர் தமிழகத்தின் சிவசேனா கட்சி மாநில செயல் தலைவர் திரு சசிகுமார் அவர்கள். சார் வணக்கம். சார், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அரசியல் கலவரம் ரொம்ப சூடா இருந்து தேர்தலும் நல்லபடியா முடிஞ்சது. இப்போ மகாராஷ்டிரால எப்படி சார் இருக்கு?
மகாராஷ்டிரா பாலாசாஹேப் தாக்கரே அவர்கள், மகாராஷ்டிரா இன்னைக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எல்லாத்துக்கும் காரணம்னா சிவசேனா. அதுக்கு பால் தாக்கரே தான் காரணம்.
உண்மை.
அங்க உள்ள மக்கள் நம்ம அந்த நன்றி உணர்வோட இன்றும் இருக்கிறார்கள். அதனால சிவசேனாவுக்குன்னு அங்க வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு, மரியாதை இருக்குது. மக்கள் மத்தியில் இன்னைக்கு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் மகாராஷ்டிரா பீப்புள் டெவலப்மெண்ட் ஆயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் சிவசேனா. இதில் யாரும் மறுப்பு சொல்ல முடியாது. பால் தாக்கரே தான் காரணம். அவரு தண்ணி ஊற்றி வளர்த்த பூமி மக்கள் செழிப்பாக அங்க சிவசேனாவுக்கு தான் அதிக வரவேற்பு இருக்கிறது. சிவசேனா தான் அதிக சீட்டுகளை பிடிக்கும், அதுல எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் மத்திய அரசாங்கம் அவர்களுடைய சின்னத்தை பிடுங்கினார்கள், என்னென்னமோ இடையூறுகளாம் செய்தார்கள், தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தினார்கள். இவ்வளவுக்கும் மீறியும் ஆட்சியை கலைச்சாங்க.
ஆட்சியை கலைச்சாங்க.
இவ்வளவுக்கும் மீறி அங்க உள்ள மக்கள் மனதில் பால் தாக்கரே குடிகொண்டிருக்கிறார்.
உண்மை சார்.
அதனால சிவசேனாவுக்கு ஒரு பெரிய வரவேற்பு. என்னதான் அவர்களை மன உளைச்சலை ஏற்படுத்தினாலும் அவர்கள் டேமேஜ் செய்தாலும் இன்னைக்கு மகாராஷ்டிரா பீப்புள் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மேன்மை பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதுக்கு காரணம் சிவசேனா என்பது இந்தியா முழுக்க எல்லா அரசியல் தலைவர்களும் அறிந்த உண்மைதான். அதே போல அங்குள்ள மக்கள் மனதிலும் அவர் குடிகொண்டிருக்கிறார். நிச்சயமா சிவசேனாவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு, அதுல எந்தவித ஐயமும் இல்லை.
Right sir. இப்போ ஓவராலாக வச்சு பார்க்கும்போது பிஜேபிக்கு ஒரு எட்ஜ் இருக்கிறதா வந்து நிறைய கருத்து கணிப்புகள் சொல்லுது. ஒரு சில கருத்து கணிப்புகள் காங்கிரஸுக்கு எட்ஜ் இருக்கிறதா சொல்லுது. நீங்க இப்போ ஏன்னா சிவசேனாவோட மாநில தலைவராக இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களோட பார்வை எப்படி இருக்கு சார்?
இல்ல, அது பிஜேபி பாரதிய ஜனதா என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப இங்க சிவசேனாலேருந்து பிரிச்சு அவர் ஷிண்டே இருக்கிறார், அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து வந்து சரத்பவார் கட்சியிலேருந்து பிரிஞ்சு கட்சியை உடைச்சு அவரோட ஒருத்தர் இருக்கிறார், அஜித் பவார் சேர்ந்திருக்கிறாரு.
அஜித் பவார்.
இப்படிலாம் உடைச்சு அவருக்கு வலுவான கூட்டணி உருவாக்கி மகாராஷ்டிராவில் வேறு ஊன்றுன்னு முயற்சி பண்றாங்க. ஆனா சிவசேனா சிங்கிள் மேன் ஆர்மியாக இருந்து எல்லாத்தையும் எதிர்கொள்ளும். சிவசேனாவுக்கு தான் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. சிவசேனா தான் ஆட்சி அமைக்கும், இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இது எல்லாத்திற்கும் மேல அந்த இந்துத்துவாவை கலாச்சாரத்தையும் இந்துத்துவாவையும் தெளிவா நேர்மையோட ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா அது சிவசேனா தான்.
ஸோ நீங்க சிவசேனா கட்சியில் இருக்கிறதால இவ்வளவு தூரம் சிவசேனாக்கு இவ்வளவு தூரம் சொல்றீங்க.
இல்ல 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 இல்ல, ஆமா, சிவசேனா கட்சியில இருப்பதா சொல்ல, நானே தமிழகத்தில் இருக்கிறேன். அது வந்து ஒரு மகாராஷ்டிரா கட்சி, மண்ணின் மைந்தரை வலியுறுத்தோட கட்சி.
உண்மை.
அந்த கட்சியில நான் போய் சேர்ந்து சிவசேனா உழைக்க எனக்கு அந்த எண்ணமும் ஆர்வம் தூண்டப்பட்டதுக்கு காரணமே பாலாசாஹேப் தாக்கரே அவர்கள் தான்.
உண்மை சார்.
என்ன காரணமா, இன்னைக்கு இந்துத்துவாவை ஆணித்தரமாக தெளிவாக ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் அவர்கள் தான்.
உண்மை சார்.
இது இருந்தும் இந்துத்துவா நாங்க தான் அப்படின்னு சொல்லி சில போராட்டங்கள் இருந்து கொண்டிருக்கு. அரசியலுக்காக
ஆர்எஸ்எஸும் சொல்றாங்க, பிஜேபியும் நிறைய இடத்துல இந்துத்துவம் அவங்க தான் வளர்க்குன்னு சொல்றாங்க. நீங்க
அவங்களுக்கு தேவை அரசியலுக்காக இந்துத்துவா வளர்க்குறோம்னு சொல்லிக்கிறாங்க. எங்களுக்கு அரசியலுக்காக நாங்க இந்துத்துவா இல்லை, இந்துத்துவ வழக்குங்கிறது தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க இந்துத்துவ பேரை வச்சு அரசியல் பண்றாங்க. ஆனா இந்துத்துவ கொள்கையில பிடிப்பு இல்லை. எங்க சிவசேனா போல அந்த அவர்கள் ரொம்ப தெளிவா இந்துத்துவ கொள்கை பிடிப்பு உள்ளவர்கள். அது காலம் பதில் சொல்லும். சில விஷயங்கள் உண்மையான கருத்துக்கள், ஆழமான கருத்துக்களை அது காலம் தான் பதில் சொல்லும். ஏன்னா மக்கள் மத்தியில திடீர்னு அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது ரொம்ப கடினம்.
இப்போ இந்த தடவை 2024ல மகாராஷ்டிரால கிளீன் ஒயிட் வாஷ் பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக
இப்போ கடந்த 40-45 நாட்களா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த கஞ்சா போதை கலாச்சாரம் வந்து ரொம்ப சீரழிச்சிட்டு இருக்கு. முக்கியமாக இளைஞர் இளைஞர்கள் நிறைய லெவலில். இது வந்து நான் மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 வருடங்கள், நீங்கள் பால் தாக்கரே அவர்களை பற்றி சொல்லியிருந்தீங்க. 35-40 வருடங்கள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் எங்கேயாச்சும் இந்த கஞ்சா போதை மதுபானம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்தால் பால் தாக்கரே வந்து அவ்வளோ தூரம் இறங்கி 100% அதை ஒடுக்குனார் இந்த விஷயங்களை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த சிவசேனா கட்சி தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு வரப்போகிறது? ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
நிச்சயம். அதை எப்படி சார் எப்படி எப்படி ஜீர்ணிக்க முடியும்? பாம்பே வந்து பாகிஸ்தானாக மாறிக்கொண்டிருந்துச்சு ஒரு காலகட்டத்தில்.
ஒரு காலத்துல.
ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே இருந்துச்சு.
ஆமாம்
பாம்பே வந்து எங்க சொல்லுவாங்க, நான் சின்ன பிள்ளையா கேள்விப்பட்டிருக்கேன். பாம்பேல பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல போனாங்க பிஸ்கட், கோல்டு பிஸ்கட் கிடக்கும், இங்க போனாங்க கிடக்கும். அந்த அளவு கேஷுவலா ஒரு சர்வதேச அளவுல ஒரு பெரிய தவறுகள் நடந்து கொண்டிருந்துச்சு, நடந்துருச்சு.
ஆமாம் சார். பெரிய லெவல் மாஃபியா நடந்துட்டு இருந்தது.
இன்னும் சுருக்கமா சொல்ல போனா அரசாங்கமே அதை ஒடுக்கிறதுக்கு பெரும் முயற்சிலாம் பண்ணாங்க. அங்க உள்ள
சிஸ்டம் ஆமாம்
உடைக்க முடியல, ஒடுக்க முடியல. ஆனால் சிவசேனா இதை கையில எடுத்து நம்ம இந்துக்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க, பொதுவாக ஜென்ரலா பொதுமக்களே இதனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு ரொம்ப கடுமையா போராடணும்.
ஆமாம்
இன்னைக்கு பாம்பே வந்து ஒரு அமைதியா இருக்குது.
நீங்க பாம்பேல வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாம்பேல நானே ரொம்ப ஆச்சரியப்படுவேன். ஆட்டோல போனோம்னா கரெக்டா மீட்டர் போடுவான்.
ஆமாம், உண்மை.
பாம்பே போறதுக்கு ஒரு காலகட்டத்தில் பயப்படுவாங்க, அங்க போனா அப்படிலாம் நடக்கும், பெரிய விஷயம் நடக்குமா, பெரிய சீட்டிங்லாம் இருக்கும், எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க.
ஆமாம், கொலை கொள்ளை இருக்கும்.
இன்னைக்கு அங்கெல்லாம் அமைதியா இருக்குது, ஆயிடுச்சு. அது காரணம் சிவசேனா தான். அப்படி இருக்கையில
பால் தாக்கரே என்ற தனிநபர் என்று சொல்லலாம் இல்லைங்களா?
நிச்சயமா ஆமா, ஒரு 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 கட்சியோட வளர்ச்சி வந்து ஒரு தனி மனிதனுடைய தலைவனுடைய ஒழுக்கம், நேர்மை, அதை கொண்டு தான் அந்த கட்சியோட வளர்ச்சி.
உண்மை.
அந்த தலைமைப்பிடம் சரியில்லை அப்படின்னால் என்னதான் லட்சக்கணக்கான தொண்டர் இருந்தாலும் அந்த கட்சி கட்சி அல்ல, கட்சியா இருக்காது. தலைமை பீடத்துடைய அந்த மன உறுதி, குறிக்கோள், கொள்கையை வச்சுதான் அந்த கட்சியோட வளர்ச்சி, தொண்டர்களுடைய வளர்ச்சி, நாட்டோட வளர்ச்சி எல்லாமே. அதனால பால் தாக்கரே வச்சுதான் சிவசேனா, அது எந்த வித மாற்றம் கிடையாது.
சரி சார், இப்போ அந்த INDIA கூட்டணியில இருக்கக்கூடிய சிவசேனா கட்சி இப்போ இப்போ இருக்க மாநில அரசுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்து இது இரும்பு கரம் கொண்டு நடக்கலாம் இல்லைங்களா?
நிச்சயமா அதெல்லாம் அப்புறம் சொல்லாம இப்ப நான் வந்து இப்ப இவ்வளவு தூரம் பகிரங்கமா ஒரு கூட்டணி இருக்குது, இந்தியா கூட்டணி இருக்கு, இருந்தும் இப்படி ஒரு தவறுகள் நடக்குது. அந்த தவறை வந்து யாராக இருந்தாலும் தவறு அப்படின்னு நான் வலிமையாக ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா அந்த சுதந்திரத்தையோட கட்சி கொடுத்துருக்கு.
ஸ்ட்ராங்கா சொல்றீங்க. கரெக்ட்,
அது அவங்க தலைமை, அகில இந்திய தலைமையை எடுத்த முடிவு, அது அவங்களுடைய அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்க எப்படி வேணாலும் செயல்படலாம், அது அங்குள்ள பிரச்சனைகள். அதே நேரத்துல இங்க சில தவறுகள் நடந்துச்சுன்னா அது கேட்கக்கூடாதுன்னு இருக்கா? ஏன் நீங்க மேலிடத்துல கூட்டணி இருந்தா இங்க தப்பு பண்ணா நாங்க கேட்கக்கூடாதா?
கண்டிப்பா கிடையாது. தாராளமா கேட்கணுமே சார்.
முழுமையான சுதந்திரம் கொடுத்துருக்கு சிவசேனா. அதுதான் சிவசேனா.
Correct sir. இப்போ கேட்டு ஏதாவது ரிசல்ட் கிடைச்சதா உங்களுக்கு? கேட்டிருக்கீங்களா?
என்னத்துக்கு எது சார்? இப்ப
இந்த கஞ்சா கலாச்சாரம் இப்போ தமிழ்நாட்டில் சார், தமிழ்நாட்டில் கஞ்சா கலாச்சாரம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு இல்லைங்களா?
எங்க பாம்பேல கேட்டுங்களா? அம்மா நான் கண்டனம் தெரிவிச்சு பல முறை நான் கண்டனம் தெரிவிச்சிருக்கோமே. இது எவ்வளவு பெரிய போதைப் பொருள். ஏற்கனவே தமிழ்நாடு வந்து, அதாவது சார் ஒரு வளமான பூமி சார் இந்தியா.
உண்மை சார்.
தமிழ்நாடு ஒரு சொர்க்க பூமி. சித்தர்களும் மகானும் ஆழ்வார்களும் வாழ்ந்த பூமி, இயற்கை வளம் உள்ள பூமி. இன்னைக்கு இயற்கையை அழிச்சிட்டாங்க. இப்ப மலையை அழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்
மலையை உடைச்சு மண்ணாக்குறாங்க. ஆத்துல வந்த மண்ணெல்லாம் எங்கன்னு போச்சு. இன்னைக்கு கர்நாடகாவும் கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் மண்ணு தமிழ்நாட்டுக்கு போகுது. ஆனா அங்க மண்ணு இருக்கு, ஏன் அந்த மண்ணை எடுக்க மாட்டேங்கிறாங்க? அவங்க நாட்டை பாதுகாக்கிறாங்க, இயற்கையோட பாதுகாக்கணும், மக்களை இயற்கையோட வாழ்ந்து பாதுகாக்கணும். ஆனால் உண்மையிலே இயற்கையான பூமி, ஒரு மரம் சார்ந்த பூமி தமிழ்நாடு. இன்னைக்கு வெயில் தாங்க 120 டிகிரி வெயில்.
ஆமாம். நம்ம இயற்கையை அழிச்சதுனால இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
இந்த நிலைக்கு அழிச்சு அதனால ரொம்ப இதெல்லாம் வந்து ரொம்ப மனசு பாரமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு ஸ்டேட் அப்படின்னா, அதிக தொழில்துறை உள்ள ஒரு ஸ்டேட் அப்படின்னா தமிழ்நாடு.
தமிழ்நாடு மட்டும்தான். உண்மை.
அது எந்தவித மாற்றமும் கிடையாது. மற்ற நாடுகள்லாம் வந்து வேலைவாய்ப்பு கொடுக்க முடியல, வளர்ச்சி இல்லை, இயற்கையும் ஒத்துழைக்கல. ஆனால் தமிழ்நாடு அப்படி ஒரு சொர்க்க பூமியை இன்னைக்கு வந்து டாஸ்மாக்கை திறந்து இன்னைக்கு அதாவது குடிக்காத குடிமகனே கிடையாது, அப்படி ஆயிடுச்சு. பல குடும்பங்கள்
சீரழிந்து விட்டது.
சீரழிஞ்சு போச்சு, பல விதவைகள் நிறைய உருவாயிடுச்சு.
கனிமொழி அவர்கள் கூட நிறைய இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்காங்க சார்.
சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க சார், அதெல்லாம் நம்ம பேச நமக்கு வந்து மன உளைச்சல், ரத்தம் கொதிக்குது.
சொல்றதோட சரி.
சொல்லலாம் சார், சொல்றது என்ன செய்யறாங்க? பல விதவைகள் உருவாயிடுச்சு அப்படின்னு போன கவர்மெண்ட்ல சொன்னாங்க.
அதான் சார். ஆமா,
இவங்க என்ன இப்ப விதவை கொஞ்சம் மேல ஊக்குவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் விதவைகள் நிறைய ஊக்குவிச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய டாஸ்மார்க் திறந்துட்டு இருக்காங்க.
அதான் சார். அதுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா இந்த இப்போ இருக்க அப்போசிஷன் பார்ட்டியோ நீங்க எல்லாம் கூட்டணி சேர்ந்து
இல்லப்பா, அதனால ஏடிஎம்கே ஒரு காரணம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அவன் வந்து இது அவங்க ஒரு காரணம் சொன்னாங்க, பட்ஜெட் பிரச்சனைக்கெல்லாம் பணம் தேவைப்படுது, இதுக்கெல்லாம் நாட்டை அதெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இந்த சாராயில வர வருமானம் கொஞ்சம் பண்றான்னு சொல்லி அப்படி காரணம் சொன்னாங்க. இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இப்ப அவங்க அந்த காரணம் சொன்னாங்க, மக்களை அழிச்சு நீ என்னதை பண்ண போற, அவங்க அந்த அதுவும் 10,000 வருமானம் பத்தலன்னு இப்ப சாராயத்துக்கு மேல போய் கஞ்சாவுக்கு வந்துருச்சு நாடு.
இவங்கெல்லாம் வெக்கமே இல்லைன்னு தெரியல.
அப்ப இந்த நாட்டை வந்து என்ன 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 பண்ண நினைக்கிறாங்கன்னு தெரியல. மக்களால் தெரிஞ்சதா இந்த நாட்டை என்ன பண்ணணும், இந்த நாட்டுல ஒரு பேரும் வாழ்ற தகுதியற்றவன் நிலையை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எப்படி ஒரு உலகத்துக்கே உதாரணமாக வாழ்ந்த அறத்துடன் வாழ்ந்த பூமி தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இருந்த ஆழ்வார்களும் சித்தர்களும் ஞானிகளும் எந்த துறையை பத்தியும் சொல்லாத ஒரு துறைகள், அந்த துறையை பத்தி தான் சொல்லியிருக்கிறாங்க.
உண்மை.
உலகத்துக்கே மனிதன் இப்படிதான் வாழணும் அப்படிங்கிற ஞானத்தை கொடுத்த பூமி நம் முன்னோர்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாநிலம் இன்னைக்கு அது எதிர்மறையா செயல்பட்டுக்குன்னா இதுக்கெல்லாம் யார் காரணம் சொல்றீங்க? மக்களை, அரசியல்வாதி தான். மன்னன் எவ்வளியோ மக்கள் எவ்வளியோ. நாட்டை ஆளக்கூடவன் சரியில்லைன்னா அப்புறம் மக்கள் தான் இருப்பாங்க.
இப்போ அரசியல்வாதி தான் விற்க சொல்றான்னு சொல்ல வரீங்களா சார்?
அரசு
அரசியல்வாதி தான் விற்க சொல்றான்னு சொல்ல வரீங்களா? இல்ல அரசியல்வாதிகள் உடன்பட்டு இந்த பொருட்கள்லாம் விற்கிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, இப்ப சாராய கடை யார்? அரசாங்கம் தானே பத்திட்டு இருக்கு.
சாராய கடை அரசாங்கம் நடத்துது சார். மிச்சப்படி இந்த கஞ்சா கலாச்சாரம் எந்த அரசியல்வாதியும் ஒத்துக்க மாட்டானே சார்.
அது வெளிப்படைய சொல்லுவாங்க. அதுல இப்ப தானே இப்ப ஃபர்ஸ்ட் வந்து இனிமேல் தானே எல்லா உண்மையும் வெளில வரும்.
இப்போ இந்த சாதிக் பாஷாவா
ஆமா, இதுமாரி பல விஷயங்கள்லாம் இனிமேல் தான் உள்ள வரும்.
அவரும்
அதாவது பணம் தேவை, எந்த வழியா இருந்தா.
அந்த மாதிரி நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சரி சார், மாற்றம் ஒன்றே மாறாதது. தங்கள் வருகைக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி சார், வணக்கம்.
நடுநிலையுடன் செய்திகளை மக்களுக்கு கொடுத்த போஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு அளியுங்கள்.